பிரதமரை ரகசியமாக சந்தித்த திமுகவின் மூத்த தலைவர் மொத்தமா சரண்டரா? அம்பலமான ரகசிய திட்டம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு லோக்சபா தேர்தல் நடைபெறுவதற்கு இன்னும் குறைந்த நாட்களே உள்ள நிலையில் தேர்தல் குறித்த ஏற்பாடுகளை ஒவ்வொரு கட்சியும் மேற்கொண்டு வருகிறது. அதன்படி தேசிய ஜனநாயகம் தலைமையிலான கூட்டணியில் நூற்று தொன்னூற்றி ஐந்து வேட்பாளர்கள் பட்டியலை முதற்கட்டமாக பாஜக அறிவித்திருக்கிறது. மேலும் அடுத்த கட்ட பட்டியல்கள் அனைத்தும் விரைவில் வெளியாகும் என்றும் கூறப்படுகிறது. இந்த வேட்பாளர்கள் குறித்த ஆலோசனைகளில் சர்ச்சைக்குரிய வகையில் கட்சிக்கு அவப்பெயர் ஏற்படுத்தும் வகையிலும் கருத்துக்களை முன்வைத்தவர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்படவில்லை என்றும் கூறப்படுகிறது. மேலும் அடுத்து வெளியாகும் பாஜக தரப்பின் வேட்பாளர்கள் பட்டியலில் அதிக பெண் வேட்பாளர்கள் இடம்பெறுவார்கள் என்றும் கூறப்படுகிறது. இப்படி தேர்தலுக்காக அனைத்து வேலைகளையும் ஒவ்வொரு நாளும் மற்ற கட்சிகளை விட வேகமாகவும் பாஜக ஒரு பக்கம் எடுத்து வர, மறுபக்கம் அதன் எதிர்க்கட்சிகள் அனைத்தும் சமூகத்தில் அவர்களுக்கு எதிராக நிலவும் அதிருப்திகளையும் மக்கள் அவர்கள் மேல் கொண்டுள்ள கோபத்தையும் சமாளிப்பதற்கே நேரம் பத்தாமல் திண்டாடி வருகின்றனர். அது மட்டுமின்றி கடந்த இரண்டு வருடங்களாக தமிழகத்தில் நிலவி வந்த சூழ்நிலைகள் அனைத்துமே திமுகவிற்கு பின்னடைவை ஏற்படுத்துவது போன்று அமைந்திருக்கிறது. இந்த நிலையில் தமிழகத்தில் தற்போது போதைப்பொருள் கடத்தல் விவகாரம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. டெல்லியில் கைது செய்யப்பட்ட போதை கடத்தல் கும்பலுக்கும் தமிழ் திரையுலகின் திரைப்பட தயாரிப்பாளரும் திமுக நிர்வாகியுமான ஜாஃபர் சாதிக்கு நெருங்கிய தொடர்பு இருப்பதாக செய்திகள் வெளியானது. அதாவது இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டில் ஒரு வருட காலத்திற்கு போலீஸ் அதிகாரிகளால் தேடப்பட்ட ஒரு குற்றவாளி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வெளிச்சத்திற்கு வருவதோடு பெரும் அதிகாரத்தையும் தன் கையில் வைத்து திரைப்படங்களையும் தயாரிக்க ஆரம்பிக்கிறார். இதற்கு முக்கிய காரணமான திமுக அவருக்கு மேற்கு தொகுதி அயலக பிரிவையும் வழங்கி அதிகாரத்தையும் கையில் கொடுத்து இவரோடு பல சினிமா பிரபலங்களும் அரசியல் பிரமுகர்களும் கூட்டு சேர்ந்துள்ளனர் என்ற தகவலையும் தற்போது டெல்லி போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் கண்டறிந்திருப்பதாக கூறப்படுகிறது. அது மட்டுமின்றி தமிழகத்தில் முன்பை விட தற்போது போதைப்பொருள் கடத்தலின் புழக்கமும் பயன்பாடும் அதிகரித்திருப்பதாகவும் மக்களே குற்றம் சாட்டி வருகின்றனர். இதனால் திமுகவில் இருக்கும் முக்கிய பிரமுகர்கள் மற்றும் நிர்வாகிகள் அனைவரும் என்ன செய்வது என்று தெரியாமல் முழித்து வருகின்றனர். மேலும் இதே நிலை நீடித்தால் நிச்சயமாக நாம் இதுவரை செய்து வந்த ஊழல் விவகாரங்களும் வெளியாகிவிடும். ஏற்கனவே நம்முடனே இருந்த அமைச்சர்களான செந்தில் பாலாஜி மற்றும் பொன்முடி இருவரும் ஊழல் வழக்குகளிலே சிக்கி தற்போது தங்களது பதவியை இழந்துள்ளனர். இன்னும் சில அமைச்சர்களின் வழக்கும் நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளது. அதனால் எந்த நேரத்திலும் நம்மிடத்திலும் அமலாக்கத்துறையோ அல்லது வருமான வரித்துறையோ சோதனை மேற்கொள்ள வரலாம் என்று பல திமுகவின் மூத்த நிர்வாகிகள் அச்சத்தில் இருப்பதாக செய்திகள் வெளியாகிறது. இந்த நிலையில் பிரதமர் நரேந்திர மோடி கடந்த மாதம் இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி எட்டாம் தேதி தமிழகத்திற்கு சுற்றுப்பயணம் வந்தபொழுது மதுரையில் ஒரு தனியார் ஹோட்டலில் தங்கியிருந்தார். அப்பொழுது அவரை திமுகவின் முக்கிய அமைச்சரான துரைமுருகன் சந்தித்து பேசியதாகவும் கிட்டத்தட்ட பதினைந்து நிமிடங்களுக்கு மேல் அவர் பிரதமரை சந்தித்து பேசியதாகவும் தனக்கு தெரிந்த பல தகவல்களையும் விவரங்களையும் பிரதமரிடம் அவர் கூறியிருப்பதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளது. அதாவது எப்படி தமிழகத்தின் முதல் குடும்பம் போதை மாஃபியாவை பயன்படுத்தி பெரிய நெட்வொர்க்கை வளர்த்து வந்தது என்ற செய்திகள் குறித்தும் கூறியிருப்பதாகவும், இதனால் தேர்தல் முடிந்ததும் பெரிய சம்பவங்கள் தமிழகத்தில் நடப்பதற்கு அதிக வாய்ப்புகள் இருப்பதாகவும் அரசியல் வட்டார விவரமறிந்தவர்கள் தெரிவித்துள்ளனர்.